அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் மையத்தில் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஒருங்கிணைந்த பண்ணையம் கட்டணமில்லா பயிற்சி வந்து கொடுக்குறாங்க. ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னா வந்து விவசாயமும் பண்ணுறோம். ஆடு, மாடு, கோழி, முயல், காடை, மீன், வாத்து இது போன்ற உயிரினங்களும் நம்ம வளர்க்குறோம். அப்புறம் வந்து காய்கறிகள், பழங்கள் அந்த மாதிரியும் பண்ணுறோம். மரங்களை வ வளர்க்குறோம். இதில் வந்து நீர் மேலாண்மை, உர மேலாண்மை, ஸோ இதெல்லாம் எப்படி இன்டகிரேட் பண்ணி கோழியோட மாட்டோட கழிவுகள்லாம் வந்து விவசாயத்துக்கு எப்படி பயன்படுத்துறது, விவசாயத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த உணவுகள் வந்து பயிர்களை எப்படி விலங்குகளுக்கு தீவனமாக கொடுக்கறது, இப்போ விலங்குலேருந்து க கிடைக்கிற பால், இந்த மாதிரி ப்ராடக்ட்டு, மீன், கோழி இறைச்சிகள் இதெல்லாம் வந்து எப்படி விற்பனை செஞ்சு நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துறது, அதை ஒருங்கிணைந்த பண்ணையம். இதுதான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையம். இதுக்கான பயிற்சி வந்து செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண் அறிவியல் மையத்தில் செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி கட்டணமில்லா பயிற்சியாக கொடுக்குறாங்க. தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சு பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். அனைவரும் பயிற்சி பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.